இங்கே பாருங்கள், இந்த ஃப்ளவர் வாஷ் வந்து த்ரீ ஃபிஃப்டி. அந்த உடன் டாய்ஸ் தயாரிக்கிற இடத்துலையே போய் வாங்கினோம். இந்த ஸ்கூட்டி த்ரீ ஃபிஃப்டி. இந்த கீ செயின் ஒன்று ஒன்று முப்பது ரூபா, ஈச் தேர்ட்டி ருபீஸ். இந்த உடன் போர்டு வந்து டூ டுவெண்ட்டி, மூணு போர்டு வாங்கினேன். இந்தியா ஸ்டேட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அனிமல்ஸு, ஏபிசிடி அப்படி சொல்லிட்டு மூணு பேர குழந்தைங்களுக்கும் ஆளுக்கு ஒன்று கொடுக்குற மாதிரி வாங்கினேன். இதை தவிர பார்த்திங்களா உட்டன் நைஃபு, அது வந்து பார்த்தா அது ஒரு த்ரீ ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். அது எல்லாருக்கும் ஆளுக்கு ஒன்று வாங்கினோம். பாருங்கள், இந்த டாய்ஸ் எல்லாம் எதில் தயாரிக்கிறாங்கன்னா இந்த ஐவரி வுட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய இதில் தாங்க தயாரிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து கட் பண்ணி இது அழகாக ச வந்து எப்படி நம்ம எந்த ஷேப்புக்கு பொம்மை தயாரிக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த ஷேப்புக்கு இது வந்து நல்லா வந்து வளைஞ்சு கொடுக்குது. இது குடையிற மாதிரி பண்ணும்போதெல்லாம் பண்ணும்போது நல்லா உடையாமல் அழகாக எப்படி வந்து நம்ம ஒரு சோப்பை வந்து கத்தியில் சீவுனா வருமோ அந்த மாதிரி இந்த உட்டை வந்து அவங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுது. இந்த உட்டில் தான் பண்ணுறாங்க, ஐவரி உட்டு அப்படிங்கிறாங்க. ஸ்கூட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குது. என்னோடய ரியல் ஸ்கூட்டி கலர்லேயே இது இருக்குது. இதில் வந்து இன்னும் பூங்கொத்து வைக்கணும். இது உட்டனில் செஞ்சுருக்கிறது. த்ரீ ஃபிஃப்டிங்க. இது எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள், நல்லா ஹெவியாக இருக்குது. இந்த மாதிரி பார்த்திங்களா எங்கள் பொண்ணு வீட்டில் எங்கள் மருமகன் வந்து பைக் வாங்கினார். இதே மாதிரி உட்டன் பைக்கு அந்த மாதிரி அவங்க வித்தியாசமாக எல்லாம் வாங்கினாங்க. நைஃபு காமிக்கிறேன். நைஃபு ஊருக்கு போகிறதுக்காக பேக் பண்ணி வச்சுங்க. நியூஸ் பேப்பர்லாம் போட்டு நான் உங்களுக்கு வந்து ஃபோட்டோவாக காமிக்கிறேன். இந்த ஸ்கூட்டி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இதை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது. உட்டன் ஸ்கூட்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஷோகேஸில் வைக்கிறதுக்காக வாங்கியிருக்கேன். இதெல்லாம் கவரில் இருக்குது. இப்போ இதில் மேலே பாருங்கள், ஒரு குமிழ் மாதிரி இருக்கு இல்லையா, இதை எடுத்தால் இந்த அனிமல்ஸ் எல்லாம் அப்படியே எடுக்கலாம். இப்போ ஜிராஃபி எடுக்கணும்னா அதை எடுத்துகிட்டு மறுபடியும் அதே மாதிரி வைக்கலாம். டைகர் எடுக்கணும்னா இந்த இடத்துல பிடிச்சிட்டு இப்படி எடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது, கொட்டி கிடக்கு. நீங்கள் போனீங்களா வந்து நீங்களே போய் பார்த்துட்டு வாங்கிட்டு வரலாம். சன்னப்பட்டினம், சன்னப்பட்டினம்னு இங்கிலீஷில் போட்டிருக்கு. சென்னப்பட்டினம், மைசூரில் சென்னப்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த உட்டன் டாய்ஸ் தயாரிக்கிறாங்க. உட்டன் டாய்ஸ் எங்கே பார்த்தாலுமே ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து இந்த உட்டன் டாய்ஸ் தயாரிக்கக்கூடிய இடம் வந்து வீடு வீட்டுக்கு வச்சுருக்குறாங்க. நீங்கள் போனீங்களா பார்த்து வாங்கிட்டு வரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.